இங்க பாரு, சேர் எங்கிட்டு போட்டு உட்காந்துருக்கு. நானே இன்ன வரையும் கவனிக்க இடம் இல்லை. நீ அப்போ வந்து தான் பார்த்தா மாட்டேங்க, நிற்க முடியாது. நம்மளுக்கு நின்னா சேர் இடிக்குது.
இல்ல சேர் அங்கிட்டு போட்டு
சேரை தூக்கி அந்த
நான் எப்பவுமே நின்னுக்கடானா கேட்க அப்படி வச்சிருக்கேன். நின்னாதான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ணா லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இதற்கு அடுத்த போட்டி KAKC Salem அணி எதிர்த்து SDAT Madurai தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பயே சொல்லிட்டோம், போட்டி முடிஞ்ச உடனே களத்துக்கு வந்துருங்க. அதனையும் அடுத்து ARVS Aanaimalai versus Pavithra Pallipalayam.
என்னடா லைவ் பார்க்கவா? என்ன லாக் அடிச்சு யூடியூப்லேயே போயிட்டேன். சத்யா ஃபர்ஸ்ட் ரைடு சத்யா தானே, வேற யாரு? SRM கபடின்னு இருக்கு பாருங்க.
KAKC Salem SDAT Madurai தயாரா இருந்துங்க, இப்பயே சொல்லிட்டோம். அதைத் தொடர்ந்து ARVS Aanaimalai versus Pavithra Pallipalayam. அதனையும் தொடர்ந்து Valarpirai Kovai versus Jain Thoothukudi.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்த மறுகணம் விளையாடக்கூடிய அணி, இதில் வெற்றி பெறக்கூடிய அணியுடன் ஜெய் சிஸ்டர் பள்ளிபாளையம் அணி விளையாடும். இதுல எந்த அணி ஜெயிக்குதோ பவித்ரா நினைவு அணி விளையாடும். ஜெயிக்கக்கூடிய அணி உள்ளே நின்னுக்கலாம்.
அது நான் செட்டிங்ஸ்ல ஏதோ மிஸ்டேக். நான் செல்லு புதுசு
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் நோண்டி பார்த்தாச்சு, அதுக்கு டைம் இல்லை.
அதை அப்படியே குரூப்பில் விட்டு 2 செகண்டை விட்டு போடுங்க. 2 செகண்ட் விட்டு போடுங்க.
கேஏகேசி அணியினரும் எஸ்டிஏடி அணியினரும் இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சே நீங்கள் உங்களை அறிவிக்கிறோம், அப்புறம் நீங்கள் வந்துடுங்க.
இருங்க இருங்க, வரும் வரும், வரமாட்டேங்குதா? ஏன்? சரி, இல்லை நீ உட்கார் பண்ண, உட்கார் பண்ண.
ஏங்க இந்த நேம்
ARVS Anaimalai, அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கங்க.
ARVS Anaimalai,
விஆர்கேசின்னு போட்டீங்க,
tamilnadu பூரா விஆர்கேசின்னு இருக்குது. ARVS Anaimalai. Hello SRM
மாத்துறாரு மாத்துறாரு.
ARVS ஆள் விட மாட்டார்.
பையன் தான் டைப் பண்ணா தப்பா பண்ணி வச்சிருக்கேன்.
Thank you. Okay okay.
Hello, பெட்டி ரேட்டை பாக்ஸ் 1500. எந்த கடைக்கு ஃபஸ்ட்டு இதெல்லாம்?
1515 போடுங்க. ஆமாம், தரமாக எடுத்தால் ரேட் அதிகமாக வரும், 2% அதிகமாக வரும்.
என்ன தல டஃப்பா இருக்குன்னு பார்த்தா எப்படி போயிடுச்சு?
என்னது அப்பா என்ன டப்பு?
டஃப்பா இருக்குன்னு பார்த்தா
இதில் வெற்றி பெறக்கூடிய அணியுடன் பவித்ரா பள்ளிபாளையம் ஆடணும். வெற்றி பெற்ற அணி உள்ளே நின்னுக்கலாம்.
பேரை தப்பா டைப் பண்ணி போயிருக்கிறேன், நானும் பார்க்க முடியல. அப்டேட் பண்ணாம இருந்திருக்கும். அப்டேட் பண்ணாம இருந்திருக்கும். அந்த பக்கம் கரெக்டா இருக்குது, இந்த பக்கம் மட்டும் எப்படி அப்டேட் ஆகும்? எழுத்து இருக்குல்ல, ஏரியா எழுத்து ஏதோ மாத்தி.
ஹலோ, 1540 சொன்னேன். 20 20 20 சாரி, கார்த்திகா தானே 20. கார்த்திகா ரெட்டு க்ரீனு பிளாக்கு கலந்து கூட ஒரு பெட்டியே எடுத்தால் 1520. இதே வந்து கம்மியாக எடுத்தால் அந்த ஆப்பில் அடிங்க என்ன வருதோ அதுதான். ஓகே.
25-2.
கடைசி 5 நிமிடம் அறிவிக்கப்பட்டு விட்டது. பவித்ரா நினைவு உடனே வந்துருங்க. உங்களை எதிர்கொள்ளக்கூடிய டீம் இங்கேயே இருக்கு, களத்திலேயே இருக்கு, வந்துருங்க.
போட்டி முடிந்த மறுகணம் பவித்ரா நினைவு பள்ளிபாளையம் உள்ள வரணும்.
லீக் மேட்ச் முடிகிற வரைக்கும் கண்டினியூவாக நடக்குங்க. அப்புறம் 7 மேட்ச் வந்து நாளைக்கு குவார்ட்டர், செமி ஃபைனல் 7 மேட்ச் நாளைக்கு.
அடுத்து டிசைட் அடுக்குது தெரியலையே.
வாங்க பவித்ரா பள்ளிப்பாளையம் ப்ளீஸ் ரிப்போர்ட். வந்துருங்க காப்பா, மைதானத்துக்கு வந்துருங்கப்பா. வந்து சூவ மாட்டுங்க, சீக்கிரம் வாங்க. 31க்கு 3.
நாளை காலையில் ஒரு 10 11 மணிக்கு, 10 மணிக்கு மேட்ச் ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி மாதிரியே குவார்ட்டர் நடக்கும். அப்புறம் நிறுத்திட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு அப்புறம் செமி ஃபைனல் ஃபைனல் நடக்கும்.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய
பவித்ரா பள்ளிப்பாளையம் ப்ளீஸ் வாங்க.
மூன்றாம் பரிசு ரூபாய் 15,000 வழங்கிய BMT Senthilkumar பாசறை செயலாளர் பெரியா கவுண்டனூர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அவருடன் இணைந்து ரூபாய் 7,500 வழங்கும் போடிவெட்டி சரவணன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
32க்கு 6.
எங்களுடைய அழைப்பிற்கிணங்கி இங்கே வருகை தந்திருக்கும் எங்களால் போற்றப்படும் சொல்லின் செல்வர் என்று அன்போடு அழைக்கப்படும் சொல்லாததையும் எங்களுக்கெல்லாம் செய்து கொடுக்கும் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் எங்களுடைய அன்பு அண்ணன் திரு ஆர் முத்துகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என KABADDI குழுவின் சார்பில் வரவேற்கிறோம். அவருடன் வருகை தந்திருக்கும் அன்பு அண்ணன் அங்குராஜ் அவர்களையும் வருக வருக என KABADDI குழுவின் சார்பில் மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். புது ஃபங்க்ஷனாக போயிடுச்சு, இல்லைன்னா நாங்கள் அவரை பற்றி நிறையா சொல்ல வேண்டியது இருக்கும்.
நாங்கள் கேட்காமலேயே நான் மழை பெஞ்சிட்டு இருக்குது என்ன பண்ணலான்னு சொன்னேன், இந்த செட்டப் போட்டுருக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் அவர்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு நினைச்சோம், ஆனால் அவரே சொல்லிட்டாரு. அவருக்காகத்தான் இந்த மழையே விட்டுருச்சு போல தெரியுது இன்னைக்கு. எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகின்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய சகோதரர்
சக்தி பிரதர்ஸ் ஏ டீம் வரல. இப்போ ஆடிட்டு இருக்க பிளேயர்லாம் கொஞ்சம் யாருன்னு பாருங்க, ஜூம் பண்ணி காமிச்சு சொல்கிறேன்.
அண்ணன் அவர்களை மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்கிறோம்.
சக்தி பிரதர்ஸ் ஏ டீம்
சொல்லுங்க.
மேட்ச் இந்த வாரம் லைவ் இல்லை, கேர்ள்ஸ் மட்டும்தான்.